வணக்கம். இலங்கை ஆய்வு செய்தியுடன் நான் நிரோஷன். இலங்கை தொடர்பில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டு நடைமுறையில் இருக்கும் 51/1 தீர்மானத்தை மேலும் 1 அல்லது 2 வருடங்களுக்கு கால நீடிப்பு செய்வது குறித்து ஆராயப்பட்டு வரும் நிலையில் எதிர்வரும் அக்டோபர் 7ஆம் தேதி பேரவையில் அது குறித்த தீர்மானம் எட்டப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 57வது கூட்டத்தொடர் கடந்த திங்கட்கிழமை ஜெனீவாவில் ஆரம்பமானது. அன்றைய தினம் உலகளாவிய மனித உரிமைகள் நிலவரம் தொடர்பான ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் ட்ரக்கின் உரை மற்றும் மியன்மார் மனித உரிமைகள் நிலவரம் தொடர்பான எழுத்து மூல அறிக்கை, அதன் மீதான விவாதம் என்பவற்றை தொடர்ந்து இலங்கை விவகாரம் குறித்து ஆராயப்பட்டது. அதன்படி இலங்கை தொடர்பாக மனித உரிமைகள் பேரவையில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட இலங்கையின் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் என்ற தலைப்பிலான 51/1 தீர்மானத்தின் உள்ளடக்க அமுலாக்கத்தில் அடையப்பட்டுள்ள முன்னேற்றம் மற்றும் நாட்டின் தற்போதைய மனித உரிமைகள் நிலவரம் என்பன தொடர்பாக ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டக் உரையாற்றினார். இதுவரை கொடுக்கப்பட்டு நிறைவேற்றப்படாத உறுதிப்பாடுகளை செயல்படுத்தும் பொறுப்பை இன்னமும் சில நாட்களில் ஆட்சிக்கு வர உள்ள புதிய ஜனாதிபதியிடம் மனித உரிமைகளுக்கான ஐக்கிய நாடுகளின் உயர்ஸ்தானிகர் ஒப்படைத்துள்ளார். ஜெனீவாவில் நடைபெற்று வரும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 57வது அமர்வில் சமர்ப்பித்த தனது அறிக்கையில் முன்னர் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் அந்த பேரவைக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றவில்லை என்பதை புதிதாக ஆட்சிக்கு வரவுள்ள அரசாங்கத்திற்கு அவர் நினைவூட்டினார். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலும் அதை அடுத்து இந்த ஆண்டின் பிற்பகுதியில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதனையடுத்து ஆட்சிக்கு வருபவர்கள் பொறுப்புக்கூறல், நீதி வழங்குவது மற்றும் நல்லிணக்கத்தை முன்னெடுப்பதற்கு உறுதியளிக்கும் அதேவேளை அதை நோக்கிய இடைக்கால மாற்றங்களுக்கு தாங்கள் அர்ப்பணிப்போடு இருப்பதையும் உறுதிப்படுத்த வேண்டும். மனித உரிமைகளுக்கான ஐக்கிய நாடுகளின் உயர்ஸ்தானிகராக இருந்தவர்கள் தொடர்ச்சியாக பொறுப்புக்கூறல் மற்றும் தவறளித்தவர்கள் நீதியின் முன்னர் நிறுத்தப்படுவது ஆகியவற்றை இலங்கை அரசாங்கத்திடம் வலியுறுத்தி வந்தாலும் அந்த கோரிக்கைகள் தோல்வியிலேயே முடிந்துள்ளன. இலங்கை தற்போது நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் உள்ளது என்றும் அது பழைய நிலைப்பாடுகளை உடைத்தெறிந்து புதிய பாதையை நோக்கி நகர வேண்டும் என்றும் வோல்கர் டக் தனது அறிக்கையில் கூறியுள்ளார். நீண்ட காலமாக இலங்கையில் அடுத்தடுத்து ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை வழங்க தவறிவிட்டன என அவரது அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இலங்கை தொடர்பான அறிக்கையிடலின் போது இது தெரிவிக்கப்பட்டது. இலங்கையில் மோசமாக நடைபெற்ற உள்நாட்டு யுத்தம் முடிவடைந்து 15 ஆண்டுகள் ஆகின்றது. எனினும் அதில் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களின் குடும்பத்தார் இன்னமும் உண்மை, நீதி மற்றும் இழப்பீடுகளுக்காக காத்திருக்கிறார்கள். எனினும் பாரிய மனித உரிமை மீறல்கள், போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் ஆகியவற்றை இழைத்ததாக குற்றம் சாட்டப்படுபவர்கள் மீது எப்படியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது குறித்து அவரது வாய்மொழி அறிக்கையில் வெளிப்படையாக ஏதும் தெரிவிக்கப்படவில்லை. கடந்த 2 ஆண்டுகளாக இடம்பெறும் கவலையளிக்கும் போக்குகள் குறித்து சுட்டிக்காட்டி பேசிய அவர், அடிப்படை உரிமைகளுக்கான அச்சுறுத்தல் தொடர்வது பிற்போக்கு சட்டங்கள், ஜனநாயக ரீதியில் கண்காணிப்புகள் மற்றும் கட்டுப்பாடுகளில் தேய்மானம், பொது சமூகம் மற்றும் ஊடகவியலாளர்கள் மீதான துன்புறுத்தல் மற்றும் அச்சுறுத்தி பணிய வைப்பது ஆகியவற்றை காண முடிகிறது என்றும் தெரிவித்தார். அரகலய மக்கள் எழுச்சி போராட்டத்திற்கு பின்னர் புதிய தொடக்கம் என ஜனாதிபதி அளித்த உத்தரவாதம் பெரும்பாலும் நிறைவேற்றப்படாமலேயே உள்ளது. சட்டவிரோதமான கைதுகள் மற்றும் சித்திரவதை உட்பட கடந்த காலங்களில் இடம்பெற்ற மீறல்கள் ஆகியவை தொடர்கின்றன என்பதை அங்கு நடைபெறுவது வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. மேலும் ஆழமான சீர்திருத்தங்கள் இல்லாத நிலையில் எதிர்காலத்தில் உண்மையான அபாயங்கள் இருப்பதையும் கோடிட்டு காட்டுகிறது. தவறு செய்தவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படாமல் இருக்கும் கலாச்சாரம் குறித்து தனது கருத்தை தெரிவித்த வால்கர் டர்க், அது அர்த்தமுள்ள முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் மீறல்கள் தொடர்வதற்கும் மேலும் ஊழல் அதிகரிப்பதையும் ஊக்குவிக்கும் என்றார். பொறுப்புக்கூறல் இல்லை என்றால் வன்முறை கலாச்சாரம் தொடர்ந்து மேலும் வன்முறையை ஊக்குவிக்கும். தவறிழைத்தவர்கள் தண்டிக்கப்படாத நாடுகளையும் சமூகங்களையும் பலவீனப்படுத்தும் புற்றுநோய் போன்றது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் காலத்திலும் அதற்கு பின்னரும் அரசு கருத்து சுதந்திரம், அமைதியாக ஒன்று கூடுதல் ஆகியவற்றை முழுமையாக பாதுகாக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து உயர்ஸ்தானிகரின் அறிக்கை தொடர்பில் உறுப்பு நாடுகளின் பிரதிநிதிகள் உரையாற்றியதோடு சர்வதேச மற்றும் உள்நாட்டு மனித உரிமைகள் அமைப்பு மற்றும் சிவில் சமூக அமைப்புகளின் அவற்றின் அறிக்கைகளை சமர்ப்பித்தன. இவ்வாறு சமர்ப்பிக்கப்பட்ட சிவில் சமூக அமைப்புகளின் அறிக்கைகளில் இலங்கை தொடர்பில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட 51/1 தீர்மானத்தை மேலும் 2 வருடங்களுக்கு நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில் புதுப்பிக்குமாறு பேரவையிடம் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இலங்கை தொடர்பாக நிறைவேற்றப்பட்ட 46/1 தீர்மானம் பின்னர் 51/1 கால நீடிப்பு செய்யப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்த நிலையில் அந்த தீர்மானம் இந்த மாதத்தோடு முடிவுக்கு வருகிறது. அதனை அடுத்து இலங்கை தொடர்பாக புதிய தீர்மானம் ஒன்றை கொண்டு வருவது பற்றி முன்னர் ஆராயப்பட்ட போதிலும் இலங்கையில் இது தேர்தல் ஆண்டு என்பதால் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை மேலும் 1 அல்லது 2 வருடங்களுக்கு கால நீடிப்பு செய்வதற்கான சாத்தியப்பாடு குறித்து பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் ஆலோசிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியுடன் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 57வது கூட்டத்தொடர் முடிவடைய உள்ள நிலையில் அக்டோபர் 7ஆம் தேதி இலங்கை தொடர்பான 51/1 தீர்மானம் அரசாங்கத்தின் இணக்கப்பாட்டுடன் பேரவையில் வாக்கெடுப்பின்றி கால நீடிப்பு செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஆட்சி பீடமேறும் புதிய அரசாங்கம் இதற்கு உடன்படாவிடின் இலங்கை தொடர்பான தீர்மானத்தை கால நீடிப்பு செய்வதற்கு வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டிய கட்டாய நிலைமையும் ஏற்படும்.